அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்கோழிலாம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மறைவான இடத்துல முட்டையிடும். முட்டையிடுறது மட்டும் இல்லாமல் ஒரே இடத்துல ரெகுலராக முட்டையிடும். முட்டையிட்டு அப்படி அடை காத்து கோழி குஞ்சோட வெளில வந்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பண்ணைக்காக கட்டப்பட்ட தொட்டிங்க. அந்த தொட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூணு கோழி அடை காத்து கிடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உள்ள ஒரு எட்டு குஞ்சு பொரிச்சிருந்தது. அதை ஒரு கோழியோட எடுத்து விட்டேன். இப்போ இந்த ரெண்டு கோழி சேர்ந்தே பார்த்தீங்கன்னா ரெண்டு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. இந்த ரெண்டு குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இன்னொரு கோழி பார்த்தீங்கன்னா ரெண்டு குஞ்சோட நின்றுட்டு இருக்கு. இந்த கோழி ரெண்டு குஞ்சோடு தான் நின்றுட்டு இருக்கு. இந்த கோழி ஏன் தனியாக ரெண்டு குஞ்சோடு சுற்றிட்டு ஒரு தாய் கோழி டைம் வேஸ்ட் பண்ணு, ஏன் நேரத்தை வேஸ்ட் பண்ணுதுன்ட்டு அந்த ரெண்டு குஞ்சு இதில் எடுத்து விட்டுறலான் இருக்கேன். இருங்க, எடுத்து விட்ருவோம். இப்போ இந்த ரெண்டு குஞ்சும் எடுத்து விட்டேன், எடுத்துட்டேன். ரெண்டு குஞ்சுமே நேக்கர் கழுத்துறத்தாங்க கோழியோட குஞ்சுங்க. இது நம்ம கழுத்து கோழி, கழுத்தறுத்தான் கோழி வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு கோழி தான் இருக்குது. அதோட மரபணு போல் இருக்குங்க. ரெண்டு குஞ்சும் ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் இந்த தாய் கோழி சேர்த்துக்குச்சுங்க. ஒரு சில கோழி வந்து பார்த்தோன்னா சேர்த்துக்கவே சேர்த்துக்காதுங்க. இரவு நேரத்தில் விட்டால் தான் சேர்த்துக்கும். இல்லை என்ன பண்ணும், குத்தி குத்தி துரத்தி வர மட்டும் சாகடிச்சிருங்க கொத்தியை. வேறு குஞ்சையை அதோட சேர்த்து விட்டோம்னா சில கோழிகள் சில கோழிகள் சேர்த்துக்குது. இந்த கோழி சுருக்கமாக இருந்தாலும் இந்த கோழி சேர்த்துக்குச்சுங்க. பாருங்கள், இந்த கோழி சேர்த்துக்குச்சு. எதனால் இப்படி நம்ம சேர்த்தோம்னு பார்த்தோன்னா, இப்போ அந்த ரெண்டு குஞ்சுக்காக பார்த்தோன்னா இந்த ஒரு கோழி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாலு கோழிக்கும் அந்த ஒரு கோழி தான் சுற்றி வரும். ஏன்னா நமக்கு பாதுகாக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த கோழி பார்த்தோன்னா எல்லாமே பார்த்தோன்னா ரெண்டு குஞ்சு வச்சுட்டு நேரத்தை வேஸ்ட் ஆகும். இல்லைனாக்கா அந்த அந்த தாய் அந்த தாய் கோழி பிரித்து வரல பார்த்தோன்னா மிஞ்சி போனால் ஒரு மாதமோ ரெண்டு மாதம் கழிச்சு அது முட்டையிட ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம பண்ணையை பெருக்கணும், பண்ணையோட லாபத்தை பார்க்கணுங்கிறத ஒரு எண்ணத்தில் நம்ம வந்து இப்போ இந்த குஞ்சையோட சேர்த்து விட்டோம். சேர்த்து விட நமக்கு பல நன்மைகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.